ஹாய், வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் எதை நோக்கி போகணும். இப்போ வந்து நீங்கள் ஒரு இடத்துலையே வந்து தேங்கி போன ஒரு நிலையில் இருந்தீங்கன்னா அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், எதை நோக்கி போகணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் பார்ட்னர் திரும்பி வருவாங்களா, வரலன்னா அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் எதை நோக்கி வந்து பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? இது ஒரு ஜென்ரல் ரீடிங், இது ஒரு அட்வைஸ் மாதிரி தான், யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகே, இது ஒரு என்ன சொல்கிறது, கைடன்ஸ் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து எதை நோக்கி போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரீடிங் எடுக்கலாம். ஓகேவா? நீங்கள் வந்து ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலையில இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் எதை நோக்கி போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஓகே, இது பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து ஒரு கைடன்ஸாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் ஒரு ஃபினான்ஷியலாவோ இல்லை ஏதோ வந்து ஒரு க்ரோத் இல்லாமல் இருந்திருக்கும். லைஃப்பில் எதுவுமே வந்து உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிருந்துருக்காது. ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகியிருந்திருப்பீங்க ஃபினான்ஷியல்லையும் ஓகே, லைஃப்லேயும் சரி. நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருக்கும். ஏன்னா வந்து என்ன சுச்சுவேஷன்னா சில பேருக்கு வந்து ஃபினான்ஷியல் இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு கரெக்டான ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்திருக்காது. ஃபினான்ஷியலாக நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குறதுக்கோ இல்லை எமோஷ்னலாக ஒரு சப்போர்ட் கொடுக்குறதுக்கோ ஒரு ஆள் இருந்திருக்காது. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிருந்திருப்பீங்க, ரொம்ப இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் ஒரு வந்து இப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு எதுக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து உங்கள்கிட்ட கரெக்டான ப்ராப்பரான ஒரு வந்து ஒரு சப்போர்ட் இல்லை, ஃபினான்ஷியல் சப்போர்ட்டோ இல்லை வேறு ஏதோ சப்போர்ட்டோ இல்லைங்கிற மாதிரியான நீங்கள் ஒரு உணர்வில் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பண்ணலாம். அது மெது மெதுவாக தான் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். திடீர்னாலும் உங்களுக்கு அது பெரிய ஒரு அச்சீவ் நிலைமைக்கு, ஒரு பெரிய நிலைமைக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஓகேவா? டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிரும். அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். இப்போ பார்க்குற ஒரு பர்சன் வந்து அவங்க லைஃப்பில் எந்த ஒரு இப்போ ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட யாரும் இல்லாத மாதிரி இருப்பாங்க. ஸோ அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு கூட யாரும் இல்லாத மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறதுன்னு வந்து ஒரு நல்ல டைமுக்காக யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல டைம் இனி வரப்போகுதுங்கிறது யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும். அது வந்து ஃபினான்ஷியலாகவும் இருக்கட்டும், இல்லை வந்து பர்சனல் ரிலேஷன்ஷிப்னாலும் இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு க்ரோத் இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு புதியதாக ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணலாம். ஆனால் வந்து அது வந்து இப்போதைக்கு க்ரோத்து கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அது அதுக்கு ஒரு டைம் எடுக்கும், ஒரு நல்ல டைம் எடுக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்காது, ஆனால் சடனாக வந்து உங்களுக்கு க்ரோத்து கிடைக்கும். ஓகே, நீங்கள் அப்படி ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லீகலாக எது பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். பட் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் சில தடைகள், சில தாமதங்கள்லாம் இருக்க தான் செய்யும். சடனாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் லைஃப்பில் அது வந்து பெரிய க்ரோத்தை நோக்கி போகும். ஓகேவா?
நீங்கள் ஃபஸ்ட்டு இன்செ செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுறதை நீங்கள் நிப்பாட்டணும். நீங்கள் உங்களுக்கு மதிப்பு இருக்கா இல்லையா அந்த மாதிரியான யோசிக்கிறத நீங்கள் ஃபஸ்ட் நிப்பாட்டணும். நீங்கள் இங்கே பார்க்குறவங்க நிறைய பேர் அப்படி தான். நம்ம ஏன் நம்மளை வந்து ஒரு பொருட்டாவே யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம அவ்வளோதானா அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்கள் லைஃப்லேயும் ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் வரதான் செய்யும். அது இந்த மாதிரியான கேள்விகள் வந்து உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு ரொம்பவே பாதிப்படையுது, ஒரு உடையுது. ஸோ இப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, நம்ம லைஃப்பில் நம்மளுக்கு யார் வேல்யூ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அது ஒரு கரெக்ட். யூனிவர்ஸும் அதே மாதிரி தான் சொல்லுது. உங்கள் லைஃப்பில் உங்களை யார் வந்து உங்களை வந்து ரொம்ப வேல்யூபிளாக திங்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வெயிட். உங்கள் ரிலேஷன்ஷிப்னால நீங்கள் வந்து ஏதாவது மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் சிங்கிளாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நீங்கள் அந்த டாக்ஸிக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து நீங்கள் வெளியே வந்து உங்களுக்கான வந்து ஒரு லைஃப்பை நீங்கள் தேட ஆரம்பிக்கணும். நம்ம லைஃபுக்கு வந்து அடுத்த கட்டம் என்ன நம்ம போகணும், ஒரு ஸ்பிரிச்சுவல் வைஸாக இருக்கட்டும் இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும், நீங்கள் உங்களை பற்றியே தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். உங்களை பற்றி தேடுறது, உங்கள் லைஃப் பர்பஸை பற்றி நீங்கள் தேடுறது, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் தேட ஆரம்பிக்கணும். நம்ம எதுக்காக பிறந்தோம், நம்ம எதுக்காக இந்த லைஃப்பில் வந்தோம், நம்மளோட லைஃப் பர்பஸ் தான் என்னதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேட ஆரம்பிக்கணும். கொஞ்சம் வந்து நீங்கள் ஓனாக கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, யாரோட சப்போர்ட் இல்லாமல் செல்ஃப் மேடாக வந்து நீங்கள் வந்து க்ரோத் க்ரோத் ஆகணும். ஓகேவா? ஃபஸ்ட் இப்போ வந்து உங்களோட நீங்கள் உங்களோட மதிப்பை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்ட் வந்து உங்களோட செல்ஃப் பர்பஸ் என்னங்கிறத வந்து நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் எதுக்காக இந்த இந்த வேர்ல்டுக்கு வந்தீங்க, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனைகள் நீங்கள் பண்ணணும். ஓகேவா? செல்ஃபாக யாரோட உதவியும் இல்லாமல் நீங்கள் தனியாக வந்து எப்படி அது பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நீங்கள் யோசிக்கணும். ஓகே, ரொம்ப கேரிங் மைண்டோட இருங்க. செல்ஃப் லவ் பண்ணுங்க. ஓகேவா? செல்ஃப் லவ் மாதிரி தான் நான் இங்கே இப்போ எங் எல்லாமே வந்து உங்களை பற்றி நீங்கள் மதிக்கணும், உங்களோட செல்ஃப் லவ்வை பார்க்கணுங்கிற மாதிரி நீங்கள் உங்களோட ஸ்பிரிச்சுவல் அண்ட் வந்து உங்கள் லைஃப் பர்பஸை தெரிஞ்சுக்கிற மாதிரியான எனக்கு மெசேஜ் தான் வருது. நீங்கள் உங்களை நீங்கள் நீங்களே வந்து லவ் பண்ணணும், உங்களை நீங்களே செல்ஃப் லவ் பண்ணணும். அண்டு வந்து நீங்கள் வந்து நிறைய விஷயத்துக்காக பயப்படுறீங்க. என்ன விஷயம்னா, நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்காக நிறைய வந்து நம்மளுக்கு போட்டியாக நிறைய வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிஸ்னஸோ இல்லை வந்து அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பண்ணுறதா இருந்தால் நம்மளுக்கு காம்படிஷனாக நிறைய வருமா, நீங்கள் இந்த மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கீங்க. எஸ், நீங்கள் போட்டி வந்து போட்டின்னு வரதான் செய்யும். நீங்கள் அதை அதுக்கு அதையும் நீங்கள் தாண்டி போராடி அதுலேருந்து வெளியே வரணும். ஓகேவா? என்ன ஒரு போட்டியாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் அதில் ஒரு காம்படிஷன் இருக்க தான் செய்யும். நீங்கள் அதுலேருந்து அது அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் போராடி வெளியே வரணும். ஓகே, காம்படிஷன் வந்து எல்லா விஷயத்துலையும் வரும். சண்டை அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை வந்து காம்படிஷன் வந்து எல்லாமே வரும். ஓகேவா? நீங்கள் போட்டி போட்டால் தான் நீங்கள் வந்து ஸ்டேபிளாக இருக்க முடியும். நீங்கள் எந்த ஒரு காம்படிஷனும் அட்டன் பண்ணாமல் தயார் சொல்கிறது ஈஸியாக கிடைக்கணும்னு நினச்சா அது கிடைக்காது. நீங்கள் போராடி ஒரு விஷயத்த நீங்கள் தனியாலாம் நின்று ஃபேஸ் பண்ணிட்டு தான் அந்த அந்த இடம் தான் உங்களுக்கு நிலைக்கும். நீங்கள் எந்த ஒரு போட்டியும் வந்து ஒரு காம்படிஷனையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணாமல் நான் வந்து ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது கரெக்டாக இருக்காது. ஏன்னா எல்லா ஒரு அதுலேயுமே ஒரு ஒரு காம்படிஷன் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு போட்டியாக யாராவது இருக்க தான் செய்வாங்க. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் முறிய அடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு கரியர் வைஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாருக்கிட்டையும் போராடினா தான் மட்டும்தான் இந்த ஃபினான்ஷியலான சுச்சுவேஷனும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப் சுச்சுவேஷன் சாரி ரிலேஷன்ஷிப்பும் சரி கரெக்டாக அமையும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருக்குது. ஓகேவா? நீங்கள் எல்லா விஷயத்திலும் ஃபேஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஒரு எல்லா ஒரு விஷயம் கரியராக இருக்கட்டும் இல்லை ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், நீங்கள் வந்து அதை ஃபேஸ் பண்ணாதான் உங்கள் என்ன சொல்கிறது நீங்கள் அதில் ஸ்ட்ராங்காக நிற்க முடியும். நீங்கள் எந்த விஷயத்தையும் நீங்கள் ஃபைட்டோ இல்லை வந்து காம்படிஷன் இருந்தால் அதை ஃபேஸ் பண்ணாமல் நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கணும்னு நினச்சிங்கன்னா அது நடக்காது. நீங்கள் அதை அந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஃபேஸ் பண்ணாதான் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக வைக்க முடியும். ஓகேவா? எந்த விஷயத்தையும் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பாஸ்டில் என்னென்ன தப்பு பண்ணீங்களோ, தப்போ ரைட்டோ, நீங்கள் பாஸ்டில் பண்ண நீங்கள் என்ன கரியராக இருக்கட்டும் இல்லை வேற ஒரு விஷயமா இருக்கட்டும், நீங்கள் பாஸ்டில் பண்ண விஷயத்துலேருந்து நீங்கள் அது நிறைய விஷயத்த நீங்கள் கற்றுக்கணும். அது வந்து நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், பாஸ்டில் நடந்த ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து எடுத்துக்கணும். நம்ம இந்த விஷயம் பண்ணனா பாஸ்டில் இந்த விஷயம் பண்ணனால நம்ம வந்து எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சோம், இந்த விஷயம் பண்ணனால நம்மளுக்கு எவ்வளோ ஒரு நல்லது அமைஞ்சிச்சுன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். பாஸ்டில் நடந்த எல்லா ஒரு விஷயத்தையும் பார்த்து தான் வந்து நீங்கள் அடுத்துல வந்து அடுத்த லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்து மூவ் பண்ணணும். ஓகேவா? எதையுமே நீங்கள் யோசிக்காம, ஏன்னா பாஸ்டில் நமக்கு என்னெல்லாம் நடந்து நம்ம யோசிக்கணும், அதில் நமக்கு கஷ்டப்படுற மாதிரி என்னெல்லாம் நடந்துச்சு, நம்மளால ஏன் இந்த நம்மளால எந்த மாதிரியான ஒரு கஷ்டம் நம்மளுக்கே வந்து கிடச்சிச்சு, அந்த மாதிரியான அதில் நீங்கள் யோசிச்சு தான் நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணணும். நமக்கு பாஸ்டில் வந்து நம்மளுக்கு லைஃப்பில் என்னெல்லாம் அமைஞ்சிச்சு, என்ன கஷ்டத்தெல்லாம் அமைஞ்சிச்சு, ஏன் அமைஞ்சிச்சு, அதெல்லாம் நம்ம வந்து யோசிச்சுட்டு தான் யோசிக்கணும். ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து நம்மளுக்கு பாஸ்டில் நடந்த எல்லா விஷயமே நம்மளுக்கு ஒரு லெசன் தான். அதெல்லாம் கற்றுக்கிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் வந்து ஃப்யூச்சரில் மூவ் பண்ணணும். நீங்கள் எந்த ஒரு மூவ் பண்ணுறதா இருந்தாலும் பாஸ்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு வந்து மூவ் பண்ணணும். ஓகேவா?
யாராவது வந்து பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்னால ரொம்ப, இது ரிலேஷன்ஷிப் வைஸும் வருது, பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்னால நீங்கள் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டீங்கன்னா அதை முடிச்சுக்கிட்டு இப்போ வந்து உங்களோட செல்ஃப் லவ்வை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும். அது மணி வைஸாக இருக்கட்டும், கரியர் வைஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ப்ராப்பர்ட்டி, அது புகழ், எதுனாலும் ஓகே. இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா பாஸ்ட் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப சஃபர் ஆகிறீங்களா அதை விட்டுக்கிட்டு நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா அந்த ஒரு இன்சிடென்ட்னால தான் உங்களால் அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ண முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் அமையுது. பாஸ்டில் நடந்த ஒரு விஷயம்னாலும் யாரும் உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை தனியாகவே விட்டுருக்காங்க. உங்களோட கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு லவ்லியான கேரக்டராகவே இருந்தாலுமே நம்மளை நம்ம மதிப்பை புரிஞ்சிக்காம நம்மளை தனியாக விட்டுட்டு போனாங்க. அந்த மாதிரியான ஒரு திங்கிங் நீங்கள் அவங்கள பற்றி நீங்கள் திங்க் பண்ணக்கூடாது. அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் வெளியே வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் யோசிக்கணும். உங்கள் லைஃபுக்கு இப்போ என்ன தேவையோ, அது மணியாக இருக்கட்டும், கரியராக இருக்கட்டும், இல்லை அதர் திங்ஸ், நீங்கள் என்ன நினச்சாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு டாக்ஸிக்கான ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வரணும். அது ரிலேஷன்ஷிப் தான் இருக்கணும்னு நான் சொல்ல, நம்மளுக்கு நடந்த ஒரு கெட்ட விஷயத்தை கூட நம்ம தினம் தினம் ஞாபகம் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி நினைக்காதீங்க. அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்து உங்களுக்கு வெளியே வந்தால் தான் நீங்கள் கேட்குறதெல்லாம் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. எஸ், பார்த்தீங்களா? அந்த விஷயத்துலேருந்தெல்லாம் நீங்கள் மூவ் ஆன் ஆகி நீங்கள் வந்து நினைக்கிறத கேட்கணும். அப்படின்னு நீங்கள் இந்த விஷயத்துலேருந்து மூவ் ஆன் ஆகி போனாதான் நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் உங்கள் எமோஷ்னலாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா இங்கே பார்க்கும்போது நிறைய எமோஷ்னல் தெரியுது. நீங்கள் பாஸ்ட் விஷயத்துலேருந்து நீங்கள் நிறைய எமோஷ்னலாக வந்து ரொம்பவே சஃபர் ஆவீங்கன்னு தெரியுது. நீங்கள் அந்த எமோஷ்னலெல்லாம் வந்து ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். பாஸ்ட் விஷயத்த பாஸ்ட்லேயே விட்டுருங்க. அதே திங்க் பண்ணி திங்க் பண்ணி ப்ரெசண்ட்டில் உங்கள் லைஃப்பை நீங்கள் அழிக்கக்கூடாது. நீங்கள் லவ்வபிள் பர்சனாக இருந்தாலுமே ஓகே, உங்கள் மதிப்பு யாருக்கு தெரியுதோ அவங்களுக்கு உங்களோட லவ் அண்ட் வந்து கேரிங்கை நீங்கள் காணிக்கணும். இல்லை உங்களை வேணாம், சாரி, உங்களோட லவ் புரியாதவங்களுக்கு, உங்களோட மதிப்பு தெரியாதவங்களும் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. உங்கள் லைஃப்பில் என்ன பர்பஸோ அதை நினச்சி நீங்கள் மூவ் ஆன் பண்ணணும். ஓகே, உங்களுக்கு நான் எதுக்கு பிறந்தேன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கணும். நிறைய காம்படிஷன் இருக்கும். நீங்கள் கரியரை சூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா நிறைய காம்படிஷன் இருந்தும் இருக்கும். ஆனால் அதில் நீங்கள் வின் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்டேபிளான ஒரு இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. ஆனால் நீங்கள் காம்படிஷன் அட்டன் பண்ணாமல் ஒரு ஸ்ட்ராங்கான அதில் வரணும்னு நினச்சிங்கன்னா அது கட் நடக்காது. நீங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணால் தான் நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கணும். ஓகே, இதில் வந்து நிறைய பேர் வந்து மேரேஜ் லைஃப்னால சஃபர் ஆயிருக்கீங்க. ஸோ அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வரணும். ஓகே, நீங்கள் அதில் வெளியே வராமல் நீங்கள் அதிலே திங்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஒரு முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி நினச்சி நினச்சி திங்க் பண்ணி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு அடுத்த கட்ட அது லைஃப் இருக்குது. நீங்கள் அதை பற்றி திங்க் பண்ணணும். ஏன்னா நீங்கள் நிறைய பார்க்குற ஒரு துரோகம் நடந்த மாதிரி இருக்குது. அது வந்து ரிலேஷன்ஷிப்பும் ரிலேஷன்ஷிப் மாதிரியும் தெரியுது, இல்லை கரியர் வைஸும் வந்து யாராவது உங்களுக்கு துரோகம் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து ஒரு சஃபர் ஆகிறீங்க. அது முடிஞ்சு போயிடுச்சு. நீங்கள் அந்த துரோகத்தையே நினச்சி நினச்சி உங்கள் லைஃப்பை நீங்கள் ஸ்பாயில் பண்ணக்கூடாது. அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் எங்கே போகணுமோ, உங்களுக்கு ஒரு லைஃப் பர்பஸ் இருக்கும், இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கும். யூனிவர்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணும். உங்களுக்கு எது கரெக்டான விஷயமோ அது வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணும். நீங்கள் அதை நோக்கி போகணும். ஓகேவா? ஏன்னா நான் இங்கே அப்படி தான் பார்க்குறேன். நீங்கள் பழசையும் நடந்து நடந்த விஷயத்த நினச்சி நினச்சி உங்களை நீங்களே தனிமையாக்கி உங்களை நீங்களே வந்து அழிச்சிக்கிறீங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும். அது ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, கரியராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பர்சனாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்து உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை பற்றி இப்போ யோசிக்க ஆரம்பிக்கணும். உங்களோட எமோஷனலாக நீங்கள் பேலன்ஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கணும். ஈக்குவலாக லவ் அண்ட் கோவம் எல்லாமே வந்து ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். ரொம்ப எமோஷ்னலாக வந்து ஓவர் ஃப்ளேம் ஆகக்கூடாது. எமோஷ்னல் பொங்கக்கூடாது. யார்கிட்ட எமோஷ்னல் காமிக்கணுமோ அவங்கள்ட்ட மட்டும்தான். யாருக்கு உங்கள் மதிப்பு தெரியுமோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் உங்களோட லவ் காமிக்கணும். ஓகே, இல்லை உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடணும். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் அச்சீவ் பண்ணணும்னா நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடணும். ஹார்ட் ஒர்க் போட்டால் தான் நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் ஆன் ஆக முடியும். ஓகே, எஸ், நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் போடுங்க. ஓகே, ஆனால் அதை ரகசியமாக வச்சுக்கோங்க. நீங்கள் பண்ணுற விஷயத்த நீங்கள் யார்கிட்டையும் நீங்கள் இப்போ சொல்லக்கூடாது. ஒரு கரியர் வைஸ் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்த ஆரம்பிக்கிறனா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் அதை நீங்கள் ரகசியமாக வச்சுக்கணும். ஒரு நல்ல நிலைமைக்கு போகக்கு முன்னாடி நீங்கள் அதை யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. யார்கிட்டையுமே வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. ஓகே, நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் போடுங்க, ஆனால் அதை நீங்கள் மற அமைதியாக வச்சுக்கணும். ஓகேவா? அது ஒரு நல்ல நிலைமைக்கு போகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள் யாருக்குமே தெரியக்கூடாது. தெரியாத மீன்ஸ் ரொம்ப பரப்பக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்த செய்கிறதுக்கு கரெக்டாக போகிறதுக்கு முன்னாடி நம்ம யார்கிட்டயா சொன்னால் அது வந்து ப்ராப்பராக போகாது. ஸோ வந்து நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் போடுங்க, ஆனால் அதை கொஞ்சம் ச சைலண்டாகவே மெயின்டைன் பண்ணுங்கள். அது ஒரு நல்ல க்ரோத் ஆன பிறகு எல்லாருக்கும் நம்மள்கிட்ட ஓகே சொல்லலாம். அது வரைக்கும் நீங்கள் அதை சைலண்டாகவே பண்ணிக்கிட்டு இருங்க. யார் ஹார்ட் ஒர்க் போடுங்க. எல்லாமே லைஃப்பில் சேஞ்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மதிப்பை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். லவ் வந்து நீங்கள் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். ஒரு கரியரில் வந்து நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகணும்னா நீங்கள் நிறைய காம்படிஷனை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் நீங்கள் அடுத்த லெவலுக்கு போக முடியும். இங்கே யாராச்சும் வந்து ரிலேஷன்ஷிப் வைஸ் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்துலேருந்து வெளியே வரணும். ஒரு லவ்வாக இருக்கட்டும், மேரேஜ் லைஃபாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னா கூட இருக்கட்டும், நீங்கள் அவங்கள விட்டு அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருந்துருக்கலாம், ஏதாவது ஒரு சண்டை வந்திருக்கலாம் உங்களுக்குள்ள. ஸோ அதே நினச்சி நினச்சி நீங்கள் அதை வந்து உடஞ்சி போயிருப்பீங்க. நீங்கள் அதுலேருந்து வெளியே வரணும்.
உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். உங்கள் லைஃபுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அது வந்து கரியராக இருக்கட்டும், நல்ல ஒரு லைஃபாக இருக்கட்டும், அதை நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். உங்கள் எமோஷ்னலாக பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். கோவமாக இருக்கட்டும், எதா வேணாலும் இருக்கட்டும், அந்த பேலன்ஸ் உங்கள் எமோஷனை நீங்கள் பேலன்ஸ் பண்ணாதான் நீங்கள் வந்து என்ன எதை நோக்கி போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நோக்கி நீங்கள் போக முடியும். ஏன்னா சில விஷயத்தில் நம்ம கரெக்டாக அதை நம்ம பண்ணணும்னா நம்ம எமோஷ்னலாக கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு தான் நம்ம வந்து அடுத்த விஷயத்த நம்ம பண்ண முடியும். ரொம்ப எமோஷ்னலாக இருக்க இடத்துல வந்து நம்ம அடுத்த நோக்கி போக முடியாது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் எமோஷ்னலாக கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. ஹார்ட் ஒர்க் போடுங்க, பட் வந்து கொஞ்சம் சைலண்டாக எல்லாமே பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற விஷயத்த நீங்கள் யார்கிட்டையுமே வெளிக்காட்டாதீங்க. ஏன்னா உங்களை சுற்றி வந்து நிறைய வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஆளுங்க இருக்கலாம். உங்ககிட்ட வந்து ஒன்று கேட்டுக்கிட்டு வெளியே ஒன்று சொல்லலாம். ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் வந்து உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியே யார்ட்டையும் காட்டாதீங்க. ஹார்ட் ஒர்க் போடுங்க. உங்கள் ஹார்ட் ஒர்க் வந்து நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். யாராவது வந்து ஒரு எக்ஸாம் எழுதி, நான் இங்கே இந்த அந்த மாதிரி தான் பார்க்குறேன், ஒரு ஹையர் எக்ஸாம் எழுதி ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடுங்க. ஆனால் யார்ட்டையும் சொல்லாதீங்க. உங்களுக்கு ஒரு நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நீங்கள் அதை வந்து சொல்லிக்கலாம். அந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. நிறைய பேர் வந்து அடுத்த கட்டத்துக்கு எக்ஸாம் எழுதுறது, உங்கள் தொழிலை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக நான் நிறைய வந்து பண்ணுறது, நிறைய ஹார்ட் ஒர்க் போடுறது, அந்த மாதிரிலாம் பார்க்குறேன். பட் நீங்கள் பண்ணுங்கள், அதை வந்து நீங்கள் சைலண்டாக பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ சைலண்டாக வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கும். யூனிவர்ஸே உங்களுக்கு ஒரு நல்ல டைம் கொடுக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடிய நினச்சி கூட பா பார்த்துருக்க மாட்டீங்க. ஓ, இப்படிலாம் நம்மளுக்கு அமையுமா, அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிச்சிருந்துருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்கள் லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு கார்டே வந்து டவர் கார்டு தான் பார்த்தேன். உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் ஒரு ட்ரான்ஸ்ஃபார்ம் இருக்குது. நீங்கள் வந்து ஒன்றுத்துக்குமே வந்து நீங்கள் நம்ம ஒர்த் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தவங்க நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நல்ல ட்ரான்ஸ்ஃபார்ம் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல டைமிங்கும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. யூனிவர்ஸ் ரெடியாக இருக்குது உங்களுக்கு அந்த டைமிங்கை கொடுக்கறதுக்கு. பட் நீங்கள் அதை பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா வந்து பாஸ்டில் இருந்த சில விஷயத்தினால நீங்கள் வந்து டைமிங்கை பார்க்க முடியாமல் நீங்கள் அதிலேயே மூழ்கி போய் உங்களை நீங்களே அழிச்சிக்கிறீங்க. யூனிவர்ஸ் உங்களுக்கு ரெடியாக இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல க டைமை கொடுக்கறதுக்கு, நல்ல லைஃப்பை கொடுக்கறதுக்கு, நல்ல கரியர் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. பட் நீங்கள் பாஸ்டில் நடந்த ஏதோ ஒரு விஷயனால நீங்கள் அதிலேயே வந்து ஸ்டாப்பாக நிற்கிறீங்க. அதை தான் பண்ணாதீங்க. அதுலேருந்து வெளியே வாங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் எமோஷ்னலாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கான க கரெக்டான உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லாமே வந்து யூனிவர்ஸ் கரெக்டாக கொடுக்கும். ஓகேவா? நீங்கள் யூனிவர்ஸை ஃபஸ்ட்டு நம்பணும். நீங்கள் யூனிவர்ஸ் நம்பணும். யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லா தான் கொடுக்கும்.
ஒரு விஷயத்த நம்மளுக்கு எடுக்கு எடுக்குதுன்னா அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கலன்னா அதில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கலன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அந்த விஷயம் நம்மளுக்கு கிடைச்சா அதில் நம்மளுக்கு ஏதோ நம்ம சஃபர் ஆகக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்குது. அதனால தான் யூனிவர்ஸ் நம்மளுக்கு கொடுக்கல. ஸோ நீங்கள் அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டைம் கொடுத்து உங்கள் லைஃப்பை வந்து மாற்றுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல க்ரோத் கிடைக்கும், ஒரு நல்ல ட்ரான்ஸ்ஃபார்ம், உங்கள் லைஃபே மாறி போகிறதுக்கான நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு Universe Guidance. நீங்கள் எதை நோக்கி போகணும்னு சொல்லிக்கிட்டு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. இப்போதைக்கு நீங்கள் உங்கள் கரியரோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறதாலோ அதுக்குள்ளே நீங்கள் ஃபோக்கஸ் போடலாம். ஆனால் நீங்கள் பாஸ்ட் விஷயத்துலேருந்து வெளியே வரணும், மேனிஃபெஸ்ட் பண்ணணும், உங்களோட எமோஷ்னலை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓகே, அப்படி நீங்கள் எப்போ நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ, எப்போ ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அந்த டைம் யூனிவர்ஸ் உங்களுக்கு கரெக்டான டைமாக அமையும். அப்போ உங்கள் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை நீங்கள் பேலன்ஸ் பண்ண பண்ணணும் அண்ட் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் போடணும். தென் வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டான பாதையை காணிக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய அட்வைஸ், யூனிவர்ஸ் என்ன சொல்ல போகுதுங்கிறதுக்கான ஒரு பதில். ஸோ நீங்கள் இதை நோக்கி தான் பயணம் பண்ணணும். ஓகேவா? உங்களுக்கு கரெக்டாக பொருந்தி இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, take care, bye.